அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிருகுநந்தி நாடி முறையில் ஜீவகோள் பற்றிய சில விளக்கங்களை நம்ம SULUR S.GOPALAKRISHNAN ஐயா கிட்ட அந்த ஜீவகோள் நாடி பற்றிய சில விளக்கங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜீவகோள் தொடர்பில் வந்து அதில் ஏதாவது சில முக்கியமான ஏதாவது சீக்ரெட்ஸ், ஏதாவது ரகசியம் சொல்லக்கூடிய அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை இந்த ஜீவகோள் தொடர்பில் வேறு ஏதாவது அதை வச்சு எதெல்லாம் நம்ம சொல்லலாம்? இப்போ நம்ம நாடி சிஸ்டத்தில் ஜீவக்கோளை வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம், அதில் ஏதாவது சில முக்கியமான விஷயங்கள் இருக்கா? இல்லை அதை வச்சு நம்ம வேறு இதை தாண்டி வேறு ஏதாவது விஷயங்கள் அதில் சொல்ல முடியுங்களா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ஒரு கேள்வியை நான் கேட்குறோம்.
அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ வந்து ஜீவக்கோளில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் என்ன, ஜீவக்கோள் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல வருது, அதனுடைய ரகசியங்கள் என்ன, இதுதான் அவங்களுடைய கேள்வி.
வருது என்னென்ன கேள்வி.
இப்போ ஜீவக்கோள் அப்படின்னா ஒரு ஆணோட ஜாதகத்தில் குருவுடன் தொடர்பு கொண்ட கோள்கள், குருத ஜீவக்கோள்.
ஜீவக்கோள்
ஒரு பெண்ணினுடைய ஆரஸ்கோப்பில் வந்து சுக்கிரன் தான் ஜீவக்கோள்.
சுக்கிரன் ஜீவக்கோள்
இப்போ குருவுடன் தொடர்பு கொண்ட கோள்களை வச்சு அந்த ஆணினுடைய ஒரு பேசிக்கான கேரக்டரை சொல்கிறோம். ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரனோட தொடர்பு கொண்ட கோள்களை வச்சு அந்த பெண்ணினுடைய குணங்களையும் அழகு, பர்சனாலிட்டியை சொல்கிறோம்.
கோளை வச்சு கேரக்டர் எல்லாமே சொல்லி
இப்போ இதுக்குள்ளே வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்குது, பேசிக்காக என்ன இருக்குது, டெப்த்தாக என்ன இருக்குது அப்படிங்கிறதா கேள்வி.
என்ன இருக்குது என்ன இருக்குது இதுதான் கேள்வி.
இப்போ வந்து ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அந்த ஜீவக்கோளுடைய முதல் எந்த கிரக தொடர்பு கொள்ளுங்கிறது தான் நாடியில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் வந்து குருவுடன் ஏதாவது ஒரு கோள் தொடர்பு கொள்ளுது அப்படின்னா ஃபஸ்ட்டு குரு எந்த ராசியில் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ பொதுவாக வந்து பிருகுநந்தி நாடியில் வந்து ஒரு அடிப்படை ஒரு ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக அடிப்படை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, குருவுடன் முதல்ல சேர்ந்த கோளினுடைய கேரக்டர் வந்து அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை,
முதன்மை தொடர்பு
முதன்மை தொடர்பு. அது வந்து ஒரு பேசிக். அந்த பேசிக்கில் அப்புறம் அந்த குரு எந்த ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். குரு வந்து மேசத்தில் இருக்காரா, குரு ரிஷபத்தில் இருக்காரா, குரு மிதுனத்தில் இருக்காரா, குரு கடகத்தில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும்.
ரிஷபத்தில் இருக்கும்.
அந்த அந்த ஸ்தரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிற ஒரு பேசிக் கேரக்டர் வந்து குரு கிட்ட வரும். இப்போ வந்து சரராசிகளில் குரு இருந்தாருன்னா அவருடைய வேகங்கள் அதிகமாக இருக்கும், செயல்பாடுகள், சிந்தனைகள் இது எல்லாமே அதிகமாக இருக்கும். இப்போ ஸ்திரராசியில் குரு இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட கொஞ்சம் நிதானங்களும், எப்பவுமே ஒரு சேஃபாக மூவ் ஆகக்கூடிய ஒரு தன்மையும், ஒரு புகழையும், ஒரு தொழிலோட அந்தஸ்தையும், ஒரு பொருளாதார அந்தஸ்தையும் நோக்கி அது மூவ் ஆகக்கூடிய தன்மை வந்து ஸ்திரத்துக்கிட்ட இருக்கும்.
இப்போ உபயராசிகளில் குரு இருக்காருன்னா அது பெரும்பாலும் அறிவை அடிப்படையாக வச்சு அது மூவ் ஆகக்கூடிய ஒரு இடம்.
செயல்படும்.
அந்த இடத்துல குருக்கு அறிவும் இருக்கும், அதே மாதிரி பேராசையும் இருக்கும், காமமும் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி ஸ்தரஸ்தர உபயன்னு பிரிக்கலாம், தாது மூல ஜீவன்னு பிரிக்கலாம்.
பிரிக்கலாம்.
12 ராசியினுடைய காலபுருஷ தத்துவத்தையும் அடிப்படையாக வச்சு அந்த ஃபஸ்ட்டு அந்த குரு என்ன கேரக்டரில் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும்.
எந்த ராசியில் இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறது அது முக்கியமான ஒரு முக்கியம்.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குரு வந்து எந்த ராசியில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டன்ட்
அதுக்கப்புறம் இந்த குருவை தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் எந்த ராசியிலிருந்து தொடர்பு கொள்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம்.
பார்க்கணும்.
அப்போ ஃபஸ்ட்டு யார்? இப்போ குரு இருக்கிற ராசிக்கு முதல்ல யார் தொடர்பு கொள்கிறா, ரெண்டாவது எந்த கிரகம் வருது, மூன்றாவது எந்த கிரகம் வருது.
இருக்கிறது
இப்போ 3 கிரகம் தான் வருதுன்னா இந்த 3 கிரகத்துக்கும் குருவுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன, அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
டிஸ்டன்ஸ் தான் பார்க்கணும். இம்பார்ட்டன்ட்.
இங்கே தான் வந்து பிருகுநந்தி நாடியில் ஒரு வானியல் சார்ந்த ஒரு மேத்தமெட்டிக்கல் உள்ள இருக்குது.
நாடி ஒரு
இப்போ இந்த இடத்த நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பிருகுநந்தி நாடியை எளிமையை நம்ம கையாண்டுடலாம்.
கையாண்டணும்,
இதுக்கு இன்றைக்கி பஞ்சாங்கத்தில் விளக்கங்கள் இருக்குது, சாஃப்ட்வேரில் விளக்கங்கள் இருக்குது. இப்போ பிருகுநந்தி நாடியில் ஃபஸ்ட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் தான் அந்த கேரக்டரை வெளிப்படுத்துது.
வெளிப்படுத்தும்.
இப்போ உதாரணத்துக்கு குரு அப்படிங்கிற ஒரு ஆணோட ஜாதகத்தில் குருவுக்கு வந்து முதல் கிரக தொடர்பாக புதன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த புதன் அப்படிங்கிற கோள் அப்படிங்கிறது அந்த ஜாதகர் புதன்னா அறிவு, புதன்னா நல்ல பேச்சாற்றல், நல்ல நடிகன்.
அறிவு, பேச்சால், கல்வி,
அப்போ அந்த ஜாதகர்கிட்ட நல்லா பேசுவான், நல்ல எழுத்து திறமை இருக்கும்.
பேசு திறமை
யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இவன் மாறிக்குவான்.
மாறிக்கும்.
இவங்க மாறி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியே பேசி சரி கட்டிடுவாங்க.
பேசி
சரி கட்டக்கூடிய தன்மை புதன்கிட்ட இருக்குது.
தன்மை இருக்கு.
அப்போ வந்து நல்ல பேச்சாற்றல் இருக்கும், நல்ல நட்புறவுகள் இருக்கும், நேசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த சதுரங்க வேட்டையில் சொல்கிற மாதிரி, ஆனால் எந்த செயல் செஞ்சாலும் அதுக்குள்ளே பொய் இருந்தாலும் கூட அதுக்குள்ளே சில உண்மையும் இருக்கணும்மா.
அதில் ஒரு உண்மையும் இருக்கணும்.
அப்போ புதன் வந்து ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி நம்ப வச்சாலும் கூட அதுக்குள்ளே ஒரு உண்மை இருக்கும்.
அதில் ஒரு உண்மையும் இருக்கும்.
ஏன்னா அந்த புதனோட பேசிக்கான கேரக்டர் வந்து அது.
கேரக்டர்
ஆனால் இந்த புதன் குரு புதன் சம்மந்தப்பட்ட இது ஒரு பொதுத்தன்மை.
தன்மை
நல்ல வக்கீலாக இருப்பார், நல்ல ஆசிரியராக இருப்பார், நல்ல நடிகராக இருப்பார், நல்ல நண்பனாக இருப்பான், நல்ல விசுவாசியாக இருப்பான்.
இருப்பார்.
நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதி அவனுக்கு இருக்கும்.
தகுதியில் இருப்பாங்க.
ஆனால் இது வந்து பொது.
போதும்.
இப்போ இந்த புதன் வந்து 12 ராசிகளில் எந்த ராசியிலிருந்து குருவை தொடர்பு கொள்கிறாரு அப்படிங்கிறதா பிருகுநந்தி நாடியில் இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட்டை.
தொடர்பு கொள்றாருங்கிறது நாடி சீக்கிரட்டான
சீக்ரெட்னா தான் மக்களுக்கு புரியும், மாணவர்களுக்கு ஓ ஏதோ சொல்ல வராங்கன்னு புரியும்.
வர அப்படி தெரிஞ்சுக்குவாங்க.
சீக்ரெட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒரு காரகத்துவம் தான். இப்போ உதாரணத்துக்கு மகர ராசியில் குரு இருக்கார். இப்போ ரிஷப ராசியில் புதன் இருந்துக்காருன்னா அது குரு புதன் சேர்க்கை.
சேர்க்கை
அதே வந்து கன்னி ராசியில் புதன் இருக்குது, மகர ராசியில் குரு இருக்குது, அதுவும் குரு புதன் சேர்க்கை தான்.
குருவுடன் சேர்க்கை
மகரத்திலேயே குரு புதன் இருந்தாலும் குரு புதன் சேர்க்கை தான்.
சேர்க்கை தான்
இப்போ இந்த மூணுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டே வெவ்வேறையாக இருக்குது.
இருக்குது. இது சரத்தில் இருக்குது, அது ஸ்திரத்தில் இருக்குது, இது உபயத்தில் இருக்குது.
இது உபயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்தரஸ்திர உபயங்கிற கான்செப்டுக்குள்ள ரிஷபத்தில் இருக்கக்கூடிய புதன் அது வந்து காலபுருஷனுக்கு 2ல் இருக்குது.
ரெண்டில் இருக்குது.
கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வந்து காலபுருஷனுக்கு 6ல் இருக்குது.
கால 6இல் இருக்கு,
மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து காலபுருஷனுக்கு 10ல் இருக்குது.
10இல் இருக்கு.
அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த புதன் வந்து 12 பாவங்களில் இருக்கக்கூடிய கேரக்டரை தெரிஞ்சுக்கிட்டா தான் அது வந்து எந்த கோளுடன் சேரும்போது அந்த கேரக்டரை போய் நம்ம பொருத்த முடியும்.
பொருத்த முடியும்.
இப்போ புதன்னாலே மேத்தமெட்டிக்கலான ஒரு ஆளுன்னு அர்த்தம்.
6
அவன் என்னதான் பேச்சில் சாதுரியமாக இருந்தாலும் வரவு செலவில் கரெக்டாக இருப்பான்.
கரெக்டாக இருப்பாங்க.
இப்போ காலபுருஷனுக்கு 2ல் புதன் இருக்குது. அப்போ அந்த ஜாதகர் வந்து பணத்தின் அடிப்படையில், விலை உயர்ந்த பொருட்களை விற்பனை செய்கிறதின் அடிப்படையில், ஆபரணங்களை சேகரிக்கக்கூடிய அடிப்படையில் அந்த ஜாதகர் வந்து கொஞ்சம் நாலேஜான ஆளுன்னு அர்த்தம்.
சேரணும் அடிப்படை சேர்த்திக்க அடிப்படையில் செயல்படுவார்.
இப்போ புதன்னா அக்கௌண்ட்ஸு, புதன்னா வரவு செலவு கணக்கு பார்க்கக்கூடியவர். அது ரிஷபராசியில் இருக்கிறதுனால நிதி நிறுவனங்கள்ல அந்த ஜாதகர் ரொம்ப அட்வான்டேஜாக இருப்பான்னு அர்த்தம்.
இருப்பார். அட்வான்ஸ்
அப்போது ஒரு ஆடிட்டருக்கான தகுதி, ஒரு கேசியருக்கான தகுதி, பேங்க்கில் வந்து ஒரு வரவு செலவு பார்க்கக்கூடிய கேசியருக்கான தகுதிகள் வந்து அந்த ஜாதகர்கிட்ட அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம்.
அதிகமாக இருக்கும்.
அப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடிய, மகரத்தில் இருக்கக்கூடிய குரு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய புதனை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த புதன் அப்படிங்கக்கூடிய பேங்க்கு, நிதி நிறுவனங்கள், ஆபரணங்கள், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இந்த புதன் அறிவு, அதை பற்றியான செய்திகளை இவன் அதிகமாக தெரிஞ்சு வச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ரிஷபத்தில் கூடிய தொடர்பு பணத்தில் எல்லாமே அறிவு உள்வா
இது வந்து ஒரு பொதுத்தன்மையிலேருந்து தனித்தன்மையாக நம்ம பிரிக்கிறோம்.
உண்மையாக பிரிச்சுக்கிறோம்.
இப்போ வந்து கன்னியில் புதன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ புதன் வந்து வழக்கறிஞரை குறிக்கும். டாக்டர் ஆறாம் பாவம் கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வந்து வழக்கறிஞரை குறிக்கும்.
அர்த்தம் கருங்க குறிக்கும்
அதே மாதிரி மெடிக்கலையும் குறிக்கும்.
குறிக்கும் மெடிக்கல் குறிக்கும்
கன்னிராசி வந்து மருத்துவத்தையும் குறிக்கும், வேலை செய்யக்கூடிய இடங்களையும் குறிக்கும்.
இடங்களையும் குறிக்கும்.
ஏன்னா அது கன்னி காலபுருஷனுடைய 6.
6
இப்போ மகரத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு கன்னியில் இருக்கக்கூடிய புதனோட சப்போர்ட் கிடைச்சதுன்னா சிறந்த வழக்கறிஞர்.
அவங்கள மாதிரி வாதாடக்கூடிய தன்மை மற்ற பிளான்ட்டுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இப்போ அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் லெவலுக்கு போகிறாங்க.
போகிறாங்க. தனுசு புதனுக்கு அந்த குவாலிட்டி உண்டு, ஆனால் உயர்நிலையில் இருக்கிறதுனால.
இருக்கு. உயர்நிலையில்
ஆனால் கண்ணில் இருக்கக்கூடிய புதன் வந்து தன்னுடைய ஹார்ட் ஒர்க்குனால ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும்.
அதிகமாக
ரிஷபம் வந்து பொருளாதார சிந்தனை தான் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும்.
இருக்கும் இருக்கும்
சர்வீஸ் மைண்டு ரிஷபத்தில் இருக்காது.
இருக்காது.
சர்வீஸ் மைண்டு கண்ணியில் தான் இருக்கும். ஒருத்தருக்கு எப்படி வேலை செய்யணும், ஒருத்தருக்கு என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற நாலேஜு கன்னி புதனுக்கு அதிகம்.
செஞ்சு கொடுக்கணும். தண்ணி எடுத்து
இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது, ஏன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு புதன்.
டிபார்ட்மெண்ட்
ஒரு லாயர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் லாயராக மாறுறது, அதுக்கப்புறம் படிப்படியாக ஹைகோர்ட் லாயர் ஆகிறது, உயர்ந்த நிலைக்கு வந்து கீழ் மட்டிலிருந்து உயர்நிலை வரைக்கும் வரக்கூடிய தன்மை கண்ணில் இருக்கக்கூடிய புதனுக்கு இருக்குது.
ஒர்க் பண்ணுறது, ஹைகோர்ட் போகிறது மேல் மட்டம் வரைக்கும் புதனுக்கு உண்டு.
இப்போ இந்த ரெண்டு பேர்த்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கும் கண்ணில் இருக்கக்கூடிய புதன் ரெண்டு பேரும் லாயராக இருக்கிறாங்க. மகரத்தில் குரு இருக்குது ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
எக்ஸாம்பிள்
ரிஷபத்தில் புதன் இருக்குது, அவனும் லாயராக இருக்கான், குரு புதன் சேர்க்க. கண்ணியில் புதன் இருக்குது, குரு புதன், மகரத்தில் குரு, கண்ணியில் புதன், இவங்களும் லாயராக இருக்காங்க.
புதன் லாயராக இருக்காங்க.
இப்போ இவங்களை யாருக்கிட்ட அதிக டேலண்ட் இருக்கும் அப்படின்னா கன்னி புதனை எடுத்துக்கலாம்.
இருக்கிறதுக்கு தான் அதிகமாக டேலண்ட்
ஆனால் யார் அதில் அதிக சம்பாரிச்சிருப்பாங்கன்னா ரிஷப புதனை எடுத்துக்கலாம்.
சம்பாதிப்பாங்க. வந்து சம்பாரிச்சிரும்
பார்க்குறதுக்கு அவங்க ஒரு நளினமாக இருப்பான், ஆபரணங்களோடு இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, லக்ஸுரிஸாக இருப்பாங்க.
வாங்க
பட் பணமே குறிக்கோளாக அங்கே இருக்கும். அதுக்குன்னு கன்னி புதன் சம்பாதிக்காதுன்ட்டு இல்லை, அவங்க சர்வீஸ் பண்ண அளவுக்கு சம்பாரிச்சிருக்க மாட்டான்.
சம்பாரிச்சிரும்.
இப்படி வந்து புதனுடைய இருக்கக்கூடிய இடத்த வச்சு ஜீவக்கோளோட தொடர்பு கொள்ளும்போது சொல்லலாம். இது வந்து ஒரு மெத்தட். பிருகுநந்தி நாடியில் வந்து அப்படி தனித்துவமாகவே பெரும்பாலும் பார்க்கறதில்ல, பொதுவாகவே பார்த்துக்கிறாங்க. அதே உங்களுக்கு 70% ஒத்து வருது.
பார்க்க ஒத்து வந்துடும்.
இப்போ அதுக்கு அடுத்தது இந்த குரு வந்து புதனை தொடர்பு கொள்ளுது, அடுத்தது வந்து சுக்கிரனை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்க.
தொடர்பு
இந்த குரு வந்து ஃபஸ்ட்டு புதனை தொட்டு ரெண்டாவது சுக்கிரனை தொடுது.
இரண்டாவது சுக்கிரன் தொடர்பு
அப்போ ரெண்டாவது சுக்கிரனை தொடும் பொழுது இந்த புதனுக்கும் குருக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன, அடுத்தது சுக்கிரனை தொடர்பு கொள்ளும் பொழுது அதே டிஸ்டன்ஸு பக்கத்தில் இருக்கா, ரொம்ப தூரமாக இருக்கான்னு சில விஷயங்கள் இருக்கு.
தூரம் இருக்கா அப்படின்னு
இப்போ அடுத்தது வந்து சுக்கிரனை தொடர்பு கொள்ளும் போது அது வந்து சாதகமில்லாத இடங்கள்ல இருந்து சுக்கிரன் தொடர்பு கொண்டுட்டாரு அப்படின்னா அப்போ அந்த சுக்கிரனுடைய திசா புத்திகளில் வந்து குருக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துரும்.
டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துரும்.
இதில் இருக்கிற சீக்கிரட்டே என்னென்னா திசாபுத்தி தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து குரு வந்து புதனை தொட்டு சுக்கிரனை தொட்டிருக்கு, வேறு எந்த கிரகத்தையுமே தொடல.
தொட்டுருக்கு தொடல.
அப்போது சுக்கிர திசை நடக்குதுன்னா அந்த இடத்துல குரு சுக்கரனுக்கான பலன் தான் அதிகம் வெளிப்படும்.
அதிகமாக இருக்கும்.
சுக்கிரனுடைய புத்தியிலையும் அதான் வெளிப்படும், சுக்கிரனுடைய அந்தரத்துலையும் அதான் வெளிப்படும்.
அதுதான் வெளிப்படும்.
அல்லது கோச்சாரத்தில் வந்து குரு இருக்கிற ராசிக்கு சுக்கிரன் வரும் பொழுது குரு சுக்கிரனோட காம்பினேஷன் தான் வெளிப்படும்.
வரும்பொழுது சேர்க்கை வெளிப்படும்,
அப்போ அந்த காலகட்டங்களில் புதனால் வந்து தன்னுடைய இயல்பான குணங்கள் அந்த ஜாதகர்கிட்ட இருந்தாலும் கூட வெளிப்படுத்த முடியாது.
வெளிப்படுத்த முடியாது.
அப்போ அந்த காலங்களை நம்ம வாட்ச் பண்ணணும். இப்போ வந்து சுக்கிரன் எப்பெல்லாம் குரு கிட்ட வராரு, அப்போ சுக்கிரனுடைய புத்தி சுக்கிரனுடைய அந்தரங்கள் வந்ததுன்னா அவருடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
அதாவது அந்தரங்கள் வரும்பொழுது அதிகமாக இருக்கும்.
அப்போ புதன் வந்து டிரான்சிட்டில் எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு தெளிவான ரிசல்ட் அந்த இடத்துல கிடச்சிரும்.
அது கிடச்சிரும்
இதுதான் அந்த ஜீவக்கோளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சீக்கிரட்டை.
கூடிய சீக்கிரட்டான விஷயம்.
இப்போ இதில் வானியல் சார்ந்த சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து நம்ம வானியல் தெரியாமல் நம்ம சொன்னோம்னாலும் யாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஒரு பிளானட்டோட கிரக தொடர்பு பூமத்திய ரேகைக்கு எந்த பக்கம் சவுத்தில் இருக்கா நார்த்தில் இருக்கா, அது எந்த ஆங்கிள் இருக்குது அப்படின்லாம் சில விஷயங்கள் இருக்குது.
சவுத்தில் நார்த்தில் இருக்கும் இருக்கு.
அது அது அதே ஆங்கிளில் தொடர்பு இருக்கா அல்லது டிரான்சிட்டில் வரும்போது வேறு ஆங்கிள் இருக்கான்ல இருக்குது.
எங்களுக்கு
பட் நம்ம பேசிக்கு தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம அவ்வளோ டெப்த்துக்குள்ளே போகும்போது, டெப்த்துங்கிறது ஒன்றும் இல்லை, அதை போய் கையாளும் பொழுது நம்மளுக்கு அந்த விஷயங்கள் கிடைக்கும்.
இப்போ போக முடியும். பேசிக் தெரியும்.
இப்போ பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, பொதுவாக ஒரு வழக்கு என்ன இருக்குது, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் இருக்குது.
பிண்டத்தில் சொல்கிறோம், அண்டத்தில்
அப்போ இந்த வானில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தாக்கங்கள் மனிதனுடைய வாழ்வியல் இருக்குங்கிறது எல்லாமே ஏற்றுக்கிறோம்.
இருக்குங்க, ஏற்றுக்கிறோம்.
அது எந்த முறையாக இருந்தாலும் அது ஒர்க் பண்ணுது.
ஒர்க்
ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு எல்லை இருக்குது, அந்த எல்லைக்கு உட்பட்டு எல்லா முறைகளும் வேலை செய்யுது.
பண்ணுது
இதில் வந்து யாருக்கும் எந்த டவுட் இல்லை.
இல்லை.
இப்போ இந்த குருவுடன் தொடர்பு கொண்ட கோள் ஏன் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னா அதுதான் அடையாளப்படுத்துது. இப்போ வந்து குரு வந்து புதனோட சம்மந்தப்பட்டால், இப்போ ஒரு கல்வி பற்றி பார்க்கணும் அப்படின்னா பெரும்பாலும் பிருகுநந்தி நாடியை ஃபாலோ பண்ணுறவங்க புதனுடன் சேர்ந்த கோளை பார்ப்பாங்க.
கோளை பார்ப்பாங்க,
கல்வினா புதன் கிட்ட போயிடுவாங்க, மனைவினா சுக்கிரன் கிட்ட போயிடுவாங்க, தொழில்னா சனி கிட்ட போயிடுவாங்க.
புதனுக்கு போயிடுவாங்க, சுக்கிரங்கிட்ட போயிடுவாங்க.
பட் இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தகுதி வந்து குரு கிட்ட தான் இருக்கு.
குரு எடுத்திருக்கு.
அதான் அதில் இருக்கிற பெரிய ரகசியமே.
இப்போ வந்து குரு வந்து புதனோட சேர்ந்துருக்கு. அப்போ அந்த ஜாதகர் நல்லா படிப்பான்னு அர்த்தம், அல்லது நல்லா சிந்திப்பான்னு அர்த்தம், அல்லது ஒரு விஷயத்தை கற்றுக்குவாங்கன்னு அர்த்தம், அல்லது ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்கன்னு அர்த்தம், நல்லா வழிகாட்டியாக இருப்பாங்கன்னு அர்த்தம், நல்லா ஆலோசனை செய்வான்னு அர்த்தம்.
அர்த்தம்
குரு புதனோடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, ஒரு வாத்தியார் இருப்பாங்க, அல்லது ஒரு ப்ரொஃபஸர் இருப்பாங்க, அல்லது ஒரு ஆடிட் இருப்பாங்க, ஒரு லாயர் இருப்பாங்க, ஒரு ஸ்கூல் இருக்கும், அல்லது ஒரு ஸ்டேஷ்னரி கடையாவது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும், அல்லது அந்த கடையை நிர்வாகம் பண்ணுறவர் பக்கத்து வீட்டில் இருப்பார்னு அர்த்தம்.
இருப்பாங்க. ஸ்கூல் ஸ்கூல் இருக்கும், இருக்கும், இருப்பார்.
அப்போ அந்த புதனுடைய தன்மை அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அடையாளப்படுத்துது.
அடையாளப்படுத்துகிறது.
1000 பேர் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வருங்க, டீச்சர் வீட்டை தாண்டினா அவர் வீடுங்க கொடுக்குது.
அவர் வீடுங்க அப்படிங்கிற அடையாளத்தை கொடுக்குது.
ஸ்கூலில் தாண்டோன்னா அவர் வீடுங்க
அவர் வீடு அந்த தெருவே வேணாலும் அந்த அடையாளத்தை படுத்துது.
அடையாளப்படுத்துது. போஸ்ட் ஆஃபீஸ் தாண்டோன்னா அவங்க வீடுங்க.
அவர் வீடுங்க, தாண்டின வீடுங்க,
கொரியர் ஆஃபீஸுக்கு அடுத்தது வீடுங்க. அந்த கொரியர் ஆஃபீஸுடைய வீட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு அடுத்தது அவங்க வீடுங்க அம்மா.
அடுத்த வீடு தாங்க அப்படின்னு
அப்போ அது எவ்வளோ தூரம் அந்த புதன் வந்து ஒரு மனிதனை அடையாளப்படுத்துது.
வெளிப்படுத்துறாரு.
ஆனால் புதனுடன் சேர்ந்த கோள் என்ன பண்ணுதுன்னா அதோடைய தகுதியை சொல்லுது. இவர் வந்து நல்ல ஸ்கூலில் படித்தாரா? புதன் சனி ஒரு மீடியமான ஸ்கூலில் படித்தார்.
ஸ்கூலில் படித்தார்,
இல்லை புதன் சனி நல்லா படித்தார், பட் படிக்கும்போது அவருக்கு நண்பர்கள் சேர்க்க சரியில்லை, தகுதி இல்லாத நண்பர்கள்.
சரி
புதன் சுக்கிரன் நல்லா நல்லா செலவு பண்ணி படிக்க வச்சாங்க.
படித்தாங்க,
அவர் படிக்கும் பொழுது அதிக நண்பர்கள் பெண்களாக இருந்தாங்க.
இருந்தாங்க.
புதன் சுக்கிரன்
சுக்கிரன்
நல்லா நீட்டாக இருந்தார், அழகாக இருந்தார், நிறைய அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டார், இண்டிவிஜுவல் வாகனத்தில் தான் போனார்.
இருந்தார், பண்ணார், போனார்.
அப்போ புதன் சுக்கிரன் படிக்கக்கூடிய தன்மையை விட அந்த சூழலை சொல்லுது.
சூழல் சொல்லுது.
புதன் சூரியன் அந்த ஊர்லேயே அதுதான் நம்பர் 1 ஸ்கூல்,
நம்பர் 1 ஸ்கூல்
அதுதான் ஃபஸ்ட்டு காலேஜ். அவருக்காக கவர்மெண்ட்லேருந்து சூரியன் அரசாங்கம் நிறையா பொருளாதாரத்துக்கு ஸ்காலர்ஷிப் கொடுத்தது, நிறையா சப்போர்ட் பண்ணுச்சு.
அரசாங்கம் பண்ணது.
குரு புதன் நல்லா படித்தார். ஆனால் புதன் சந்திரன் படிக்கும்போது நிறைய ஸ்கூல் மாற்றினார், படிக்கும்போது நிறைய விமர்சனத்துக்கு உள்ளானார்.
இடம் மாற்றிட்டே இருந்தோம்.
படிக்கும்போது காதலால் விமர்சனம், நண்பர்களால் விமர்சனம், செலவு பண்ணி அவமானங்கள், இடமாற்றங்கள் நிறைய பண்ணார். ஒரு இடத்துல நிலையாக தங்கலை. இந்த மாதிரி புதனோட சந்திரன் சேர்ந்தால் அந்த அந்த சம்பவத்தை அது சொல்லுது, அவ்வளோதான்.
சொல்லுது. டொனேஷன் கொடுத்து கூட படிப்பாங்க.
டொனேஷன் கொடுத்து படிக்கலாம், காசு கொடுத்து பாஸ் பண்ணியிருக்கலாம்,
பாஸ் பண்ணியிருக்கலாம்.
ஏமாத்தல் அங்கே ஏதாவது ஒன்று இருக்கும், அங்கே ஒரு நியாயம் இருக்காதுன்னு சொல்லலாம்.
இருக்காது.
அப்போ அந்த பிளானட்டு இப்போ ஒருவேளை குரு வந்து புதனோட சேருது, அப்போ அந்த ஜாதகர் நல்ல நாலேஜான பர்சன்.
பர்சன்
புதன் குருவோட சேருது, புதன் சூரியனோட சேருது, புதன் சுக்கிரனோட சேருதெல்லாம் அவன்லாம் ஹை கிளாஸாக வந்துடுவான்.
சேர்த்து
எதில்? அறிவில், படிப்பில், தொழிலில், ஆலோசனை சொல்கிறதில்ல.
அறிவில், படிப்பு, தொழில்
இப்போ எல்லா ஜோசியரும், எத்தனையோ ஜோசியர் நல்லா நாலேஜாக இருக்காங்க. எல்லாருமே அரசியல்வாதிக்கு ஜாதகம் பார்க்குறாங்களா?
இல்லை
இல்லை. எல்லாமே கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஜாதகம் பார்க்குறாங்களா? இல்லை. எல்லாமே மீடியாவில் பெரிய லெவலில் வந்திருக்காங்களா?
இல்லை,
இல்லை. ஏன்னா அவனோட கிரக அமைப்பு அப்படி இருக்குது.
அவ்வளோ
அப்போ வர்றவங்களுக்கெல்லாம் நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட முடியாது.
சொல்லுங்க.
பட் அவங்களுக்கெல்லாம் கிரக அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாலேஜ் வச்சு அவங்க டெவலப் ஆகுறாங்க.
டெவலப் ஆகிக்க
இப்போ சில டாக்டர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பவுண்டர் வந்து அந்த காலத்தில் ஒரு மருந்து எழுதி கொடுப்பார். டாக்டருக்கு போனதுக்கப்புறம் கம்பவுண்டர்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு ரெடியானவங்களாம் நிறைய பேர் இருக்கான்.
நிறைய இருக்கிறாங்க.
அந்த கம்பவுண்டர் டாக்டர் வர்றவங்களுக்கு எப்படி பேசுகிறாரு, ஒரு பிரச்சனைக்கு எந்த மருந்து கொடுக்குறாரு, எந்த ஆயில்மெண்ட்டை கொடுக்குறாரு, எதையெல்லாம் அவர் வந்து சாப்பிட சொல்கிறாருன்னு எக்ஸ்பீரியன்ஸு அந்த கம்பவுண்டர்கிட்ட இருக்கும்.
கொடுக்குறாருங்கிறத இருக்கு.
இன்றைக்கி கம்பவுண்டருக்கு பதிலாக மெடிக்கல் ஷாப் எடுத்துக்கலாம். மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க ஒரு 10 வருஷம் வச்சுருந்தாங்கன்னா ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி டேப்லெட் எழுதி கொடுப்பாங்க.
இதுலேயே நம்ம கேட்டுருவோம், கொடுப்பாங்க.
அப்போ ஒருத்தர் வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் தலைவலிக்குதுங்க, எனக்கு ஒரு மாத்திரை கொடுங்கன்னா, அவன் டாக்டர்கிட்ட போனால் கூட சரியாகலைங்க, அந்த மெடிக்கல் ஷாப் மருந்து கொடுத்தாரு சரியாயிடுச்சும்பாங்க.
சரிட்டேன்னு சொல்லுவாங்க.
அப்போ டாக்டர் நாலேஜான நபர் வந்து தப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த மெடிக்கல் ஷாப்புக்காரனுடைய திசாபுத்திகள் வந்து அந்த 6ஆம் பாவத்தையும் அல்லது 12ஆம் பாவத்தையும் குணப்படுத்தக்கூடிய காம்பினேஷன் அவங்ககிட்ட இருக்குது.
இருக்கு
மருத்துவ நோயிலிருந்து வெளியில் வர்றதும் அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் அவனை ரெக்கவர் பண்ணக்கூடிய தன்மை அவனுடைய திசாபுத்திகள்ல அங்கே இருக்குது.
பண்ணுறதும் இருக்குது, அந்த இடத்துல இருக்கு இருக்கு இருக்கு.
அது வந்து அனுபவத்தில் அவன் கற்றுருக்கிறான்.
கற்றுருக்கு
அப்போ அனுபவத்தில் ஒருத்தர் கற்றுருக்கணும் அப்படின்னா அவனுக்கு வந்து பிளானட்டை வந்து அங்கே சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம்.
சப்போர்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே பிருகுநந்தி நாடியில் நம்ம தெளிவாக சொல்லலாம்.
நாடி சிஸ்டத்தில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ ஜீவக்கோள் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு சுக்கிரனுடன் முதல்ல எந்த கிரக தொடர்பு, இரண்டாவது எந்த கிரகம், மூன்றாவது எந்த கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டண்ட்
முதல்ல தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் முழுமையாக கேரக்டராக இருக்கும். ஆனால் ரெண்டாவது மூன்றாவது தொடர்பு கொள்ளக்கூடிய கோள்களும் க்ளோஸாக இருந்தால் அதோடைய பிரதிபலிப்புகள் வரும்.
கொடுக்கும்,
அல்லது வக்கரமாக இருந்தாலும் கூட அது பிரதிபலிப்புகள் வரும், வராமல்லாம் போகாது.
பிரதிபலிப்பு கொடுத்துரும்.
மற்ற கிரகங்களும் மெயின் இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் தொழில்னா நம்ம சனியை பார்க்குறோம்.
சனியை எடுத்துக்கிறோம்,
கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்குமானா சூரியனை பார்க்குறோம்.
சூரியன் எடுத்துக்கிறோம்.
ஆனால் சூரியன் நல்லா இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கிறதுக்கான தகுதி இந்த ஜீவக்கோளுக்கு வேணும்.
கொடுக்கும்
இப்போ எனக்கு தெரிஞ்சு நாம் வந்து 2007-8 நாடி பலன் சொல்லும்போது ஒருத்தருக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் ஜாப்பு வந்து கிடைக்காதுன்னு சொன்னால் ஆனால் கிடச்சிருச்சு.
அப்புறம் நம்ம அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வந்து சனி சூரியனாக இருந்தாலும் கூட சூரியனுக்கு கேதோட தொடர்பும் அந்த பெண்ணுங்கிற சுக்கரனுக்கு வந்து சனியோட தொடர்பும் இருக்குது.
இருக்கு.
அவங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சாலும் கூட ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் அவங்க வந்து தவறிடுறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன அமைப்புதுன்னா, சனிங்கிற கர்மா தொழில்காரகன் தொழிலை வாங்கி கொடுத்துட்டாலும் கூட ஜீவக்கோளும் சூரியனுங்கிற தனிப்பட்ட கோளும் அதோடைய தொடர்பு இல்லாதனால முழுமையாக அனுபவிக்க முடியலன்னு எடுத்துக்கிறோம்.
கொடுத்துட்டு அதை அனுபவிக்க முடியல. அதில்
அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது.
இருக்கு,
ஒருத்தருக்கு அமையுதுங்கிறது ஒன்று இருக்குது, அதை முழுமையாக அனுபவிப்பாங்கன்னு ஒன்று இருக்குது, முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போயிருன்னு ஒன்று இருக்குது.
முடியும்னு ஒன்று இருக்கு, இல்லைன்னு இருக்குது.
அப்போ இதெல்லாமே பிருகுநந்தி நாடியில் நம்ம எடுக்கலாம்.
தெளிவாக பார்த்து
இது அனலைஸ் பண்ணிவிட்டு அப்படியே பாவத்தோடு மேட்ச் பண்ணும்போது இன்னும் அதில் பலன்கள் அற்புதமாக இருக்கும்.
இன்னும் பலன்கள் துல்லியமாக நமக்கு வந்துட்டுருக்கு.
அப்போ பிருகுநந்தி நாடி சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சார்ட்டை வச்சு அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிருகுநந்தி நாடி SULUR கோபாலகிருஷ்ணன் நம்மளுடைய சிஸ்டத்தில், SULUR GK சிஸ்டத்தில் வரக்கூடிய ஜூன் 10ஆம் தேதி 10/6/2025 நம்ம இந்த நாடி வகுப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
பண்ணுது சிஸ்டத்தில் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறோம்,
இதில் வந்து அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் எப்படியெல்லாம் இந்த நாடி சிஸ்டத்தை நாம் சிந்திக்கலாம், எப்படியெல்லாம் பேசலாம், எப்படியெல்லாம் அணுகலாம், அதுக்கப்புறம் அதை வச்சு எப்படி பாவத்தோட கனெக்ட் பண்ணலாம், அது எப்படி காலபுருஷ தத்துவத்தோட இணைக்கிறது,
அணுகலாம், பண்ணிக்கலாம், இணைச்சிருக்கு,
முதல் தொடர்புக்கு என்ன, இரண்டாவது தொடர்புக்கு என்ன, திசாவுத்தி எப்படி பயன்படுத்துறது, கோச்சாரத்தை எப்படி பயன்படுத்துறது, மேத்தமெட்டிக்கல் இல்லைனாலும் கூட சாஃப்ட்வேர் இருக்குது.
அது
அப்போ அந்த சாஃப்ட்வேரை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை நம்ம சொல்லித்தரோம்.
பயன்படுத்தலாம்.
இது ஆல்ரெடி நாடி படித்தவங்களுக்கும் இது ஒரு அட்வான்ஸான சிந்தனையாக இருக்கும்.
மனசாக இருக்கும், சிந்தனை
ஜோசியை படிச்சுட்டு யூஸ் ஆகும், நாடியை தெரிஞ்சுக்கணுங்கிறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும்.
யூஸ் ஆகும்.
யாராவது விருப்பப்பட்டால் கீழே வந்து நம்பர் கொடுக்குறோம், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை பற்றி உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வணக்கம்.
வணக்கம்.